திருச்சிற்றம்பலம். உண்டதே உண்டும் உடுத்ததே உடுத்தும் கண்டதே கண்டும் கழிந்தன நாட்கள் எல்லாம் கடவுள் நாட்களே அப்படின்னு ஒரு அடியார் பாடுறார். என்ன பண்றோம்? எழுந்ததும் பல்ல தேய்க்கிறது. பல்ல தேய்ச்ச உடனே ஒரு டம்ளர் சூடா காஃபி இல்லை டீ, என்ன தேவைப்படுறதோ சூடா இறக்கினாதான்ப்பா எனக்கு வேலையே நடக்கும் அப்படின்னு. முடிஞ்சுதா? அடுத்து எட்டு மணி ஆயிடுது, கஞ்சி கலந்தாச்சா? ஆச்சு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் இட்லி தோசை என்ன வேணும் அது முடிஞ்சுது. காய்கறி என்ன, சமையல் என்ன, அடுத்து அடுத்து முடிஞ்சுது. சாயங்காலம் பிரேக்ஃபாஸ்ட், சாயங்காலம் டின்னர் என்ன, ஈவினிங் டிஃபன் என்ன, நைட்டு டின்னர் என்ன, இதே தான் நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம்னு சொல்றார். அருணகிரிநாதரும் வீணே நாள் போய் விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே அப்படின்னு பாடுற மாதிரி ஞானசம்பந்தர் கேட்கிறார், நாளெல்லாம் நான் வேஸ்ட் பண்றேன் சுவாமி, நீ கொடுத்துருக்க எவ்வளோ பெருசு இந்த ஜென்மான்னு எனக்கு புரியவே மாட்டேங்கிறது, என்னைக்கு உன்கிட்ட நான் வந்து சேர்றது? நான் என்ன நினச்சிக்கிறேன், ஒரு எரும மாடு என்ன பண்ணித்தான் சுவாமி கிட்ட போய் நின்னுண்டு, சுவாமி என்னை யாருமே பூஜை பண்ண மாட்டேங்கிறா, பசுவை மட்டுமே பூஜை பண்றா, நீ இதெல்லாம் கேட்கறது கிடையாதா, நீ கொஞ்சம் கேட்டு என்னையே எல்லாரும் பூஜை பண்ற மாதிரி பண்றியா அப்படின்னு சிவபெருமான்கிட்ட கேட்கறது. அதுக்கு என்ன பண்ணா போச்சு அப்படிங்கிறார் சுவாமி. ஆனா அதுக்கெல்லாம் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கேப்பா அப்படின்னு சுவாமி சொல்றார். என்ன சுவாமி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டது, காலங்காத்தால மூணு மணிக்கெல்லாம் எழுந்து விடணும்ப்பா, எல்லாரும் பூஜை பண்ணுவா, பேசாமல் நிற்கணும், அப்படி குளப்பாட்டுவா, கம்முன்னு இருக்கணும், மஞ்சள் தேய்ச்சி நெத்திக்கிடுவா, புஷ்பம் சாத்துவா, வஸ்திரம் சாத்துவா, எட்டி கிட்டி மிதிச்சிடக்கூடாது, எல்லாத்தையும் சொல்கிறார். அதுக்கு வாயில் என்ன கொடுக்குறாளோ சாப்பிடணும், எல்லா விஷயத்தையும் சொன்ன உடனே நான் ட்ரை பண்ணுறேனே, என்னையும் பூஜை பண்ண பண்ணி சொல்லு அப்படின்னு சொல்கிறார். சரி வா போகலாம் அப்படின்னு சுவாமி கூப்பிட்றார். நான் சொல்கிறேன், பூலோகத்தில் வந்து எல்லாருக்கும் நீங்கள் எருமைக்கும் பூஜை பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன் வா அப்படின்னு கூப்பிடுறார். இப்படி திரும்பி பார்த்தது, பக்கத்தில் ஒரு பெரிய குட்டை இருக்குது. அதை பார்த்ததும் அதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா கொஞ்சம் சுவாமி ஒரு ஒரு டூ மினிட்ஸ் கொடுங்க, அதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த சேத்துல மட்டும் ஒரே தடவை நினைஞ்சிட்டு வந்துட்டுமா அப்படின்னு கேட்கறது. அதுக்கு என்ன சீக்கிரம் வந்துடுறியா அப்படின்னு கேட்குறார். ஆசைப்படுறதே அப்படின்னு சரின்னு சொன்னாராம் சுவாமி. போய் இப்படி மெதுவாக அந்த சேத்துல படுத்துட்டு தான் காலெல்லாம் மடக்கி, சுவாமி ஆச்சா முடிஞ்சுதா சீக்கிரம் எழுந்து வா அப்படி கூப்பிடுறார். எனக்கு யாரும் பூஜைலாம் பண்ண வேண்டாம் சுவாமி, இதே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, நான் இப்படியே இருந்துடுறேனே அப்படின்னு சொல்லி தான் அந்த எருமை. அந்த மாதிரி சேத்து குட்டையில் அது எப்படி சந்தோஷப்படுறதோ அந்த மாதிரி மனை மக்கள் சுற்றம் எனும் மாயா வலையை கடக்க அறியாதே நம்ம மாட்டின்னு இருக்கோமா இந்த மாய வலையில. சுவாமி கையை பிடிச்சி இழுத்தாதான் உண்டு, வேற யாரும் பண்ண முடியாது. இங்கே வா என்ற வான்கருணை சுண்ணப்பொன் நீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பின்னு மணிவாசகர் பாடுற மாதிரி நம்மளை சுவாமியே அழைச்சு இந்த இடத்துல உக்காண்டு இன்னைக்கு திருமுறை கேளு அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லியிருக்கார். இன்னைக்கு இங்க சுவாமியோட பிரசாதத்தை வாங்கிக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் இருக்கு.
யார் யாருக்கு இது கிடைக்கிறதோ அவள்லாம் ரொம்ப பெரிய பாக்கியசாலிகள் அப்படின்னு நான் சொல்லலை, ஞானசம்பந்தர் சொல்றார். நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய். சுவாமியை நினைச்சு நினைச்சு அன்பு பண்ணு. சின்ன சின்ன விஷயத்துல ஆசை வச்சுக்கிறேன் இல்லையா, பட்டு புடவை, நகை, ஆஹா ஓஹோ ஜம்முன்னு இருக்கு, பெரிய வீடு, எத்தனை ஃப்ளாட் வச்சுட்டு இருக்கேன், நான் நாலஞ்சு வச்சுட்டு இருக்கேன், பிள்ளை ஒரு பத்து வச்சுட்டு இருக்கான், எது எங்க இருக்குன்னே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு வச்சுட்டு இருக்கோம் பாருங்களேன் அப்படின்னு நிறைய சொல்றா. ஆனா சுவாமி பேர்ல ஆசை இருக்கா? போனதும் இப்படி கன்னத்துல ரெண்டு தட்டு தட்டி இந்த அடி உதடுல ஒரு வாட்டி முத்தம் கொடுத்துட்டு சுவாமிக்கு போயிட்டோட்டுமா அப்படின்னு சொல்லி வாசலோட பைக்கோட நின்று பார்த்துட்டு போயிடுறோமே. அப்படியெல்லாம் இல்லாம சுவாமியை பக்தி பண்ணுங்கோ. அப்படி பண்ணேன்னா உங்க கிளைகள் எல்லாம் கிளைக்கும், உங்களுக்கு அடுத்து வர சந்ததிகள் அத்தனை பேரும் சுவாமி பேர்ல பக்தியா இருப்பான்னு சொல்றார். நாளாய போகாமே, நாளாய போகாமே, ஏ நாளாய போகாமே, ஏ நாளாய போகாமே, ஏ நாளாய போகாமே, ஏ நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம், ஆளாய அன்பு செய்வோம், ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரன்நாமம் கேளாய், நாமம் கேளாய், அரன்நாமம் கேளாய், மடநெஞ்சே அரன்நாமம் கேளாய், நம் கிளை கிளைக்கும் கேடுபடாதிரமருளி கோளாய நீக்குமவன், கோளாய நீக்குமவன் கோளிலியம் பெருமானே, கோளாய நீக்குமவன் கோளிலியம் பெருமானே, கோளிலியம் பெருமானே, கோளிலியம் பெருமானே. திருச்சிற்றம்பலம். மணிவாசகருடைய குயில் பத்து அடுத்தபடியாக நாங்க பாட போறது. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், கிளி மூலமா தூது சொல்றது, குயில் மூலமா தூது சொல்றது. நம்ம சுவாமி மணிவாசகர் என்ன பண்றார்? முழுக்க முழுக்க தன்னை ஒரு பெண்ணாக பாவிச்சுக்கிறார். சிவபெருமான் ஒருவனே அந்த பரமாத்மா கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படிங்கிற விஷயத்துல குயில் கிட்ட போய் சொல்றார். குயிலே, என் சுவாமி கிட்ட போய் சொல்றியா? ஒரு சின்ன குழந்தைய நம்ம வேலை வாங்கணும்னா எப்படி வாங்குவோம்? ஏய் இதை பண்ணு அப்படின்னு சொல்ல மாட்டோம். நீ என் செல்லம், நீ சமத்து, நான் சொன்னா நீ கேட்பியே, இதை கொஞ்சம் பண்றியா அப்படின்னு கேட்டா அது உடனே பண்ணிடும். சரி பாவம் அம்மாவுக்கு முடியல போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இழக்கி வந்து பண்ற மாதிரி குயிலை முதல்ல கிட்டக்க கூப்பிடுறார். நீ ரொம்ப அழகா பாடுறியே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். கீதமினிய குயிலே கேட்டியேல் எங்கள் பெருமான், எங்க சுவாமி பத்தி சொல்றேன், அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவர்கிட்ட போய் சொல்லு, இங்க ஒருத்தன் ரொம்ப நாளா காத்துன்னு இருக்கான் உங்க வரவுக்காக, எப்படியாகிலும் அவனுக்கு வந்து நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும், அவனை ஏத்துக்கணும்னு நீ போய் சொல்றியா என்ன சொல்ற மாதிரி அமைஞ்ச குயில் பத்து பாடு. கீதமினிய குயிலே, கீதமினிய குயிலே, கேட்டியலெங்கள் பெருமான், கேட்டியலெங்கள் பெருமான், பாதமிரண்டோ வினவே பாதாளம் ஏழினு கப்பால், பாதமிரண்டோ வினவில் பாதாளம் ஏழினு கப்பால், சோதிமணி மொழி சொல்லி சொல்லிறந்து நின்ற தொன்மை, சோதிமணி மொழி சொல்லி சொல்லிறந்து நின்ற தொன்மை, ஆதி குணம் ஒன்றுமில்லா அந்தமிலான் வரக்கூவாய், ஆதி குணம் ஒன்றுமில்லா அந்தமிலான் வரக்கூவாய், அந்தமிலான் வரக்கூவாய் கோயிலே, அந்தமிலான் வரக்கூவாய் கோயிலே, அந்தமிலான் வரக்கூவாய். திருச்சிற்றம்பலம்.